ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு வாக்கு பலிதம் மற்றும் ஜனவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வசிய தைலம் இது எப்படி செய்கிறது, இது எப்படிலாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க, இன்றைய இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து இந்த அருள்வாக்கு குறி சொல்லிட்டு இருக்கேன் சாமி, வாக்கு பலிதம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது சாமி. இரண்டாவது வந்து இந்த ஜனவசியங்கிறது வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ வந்து சுத்தமாகவே இல்லை சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தைலத்தை முறையாக செய்து நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான வாக்கு பலிதத்தையுமே, ரெண்டாவது வந்து அபரிவிதமான ஜனவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இரண்டையும் வந்து நல்ல ஒரு அற்புதமாக செய்யும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைங்கிறது நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்னைக்கு காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி அழிஞ்சு விதையை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அழிஞ்சு விதையை முறையாக வந்து சேகரித்து நீங்கள் முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி கொமட்டிக்காய் எடுத்து கொமட்டிக்காயில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த நார், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதை எல்லாத்தையும் பூராத்தையும் போக்கிட்டு மேலே வந்து ஓடு மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதற்குள்ளே வந்து வெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, வெண்ணெயை வந்து நல்லா தடவி விட்டுறணும். வெண்ணெயை தடவி விட்டுட்டு அதற்குள்ளே வந்து நீங்கள் இந்த அழிஞ்சு விதையை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அது கூட சிறிதளவு துருசு இதையே வந்து உள்ளுக்குள்ளே நல்லா இடித்து போட்டுறணும். அது கூட கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா படிகாரம், சரிங்களா, படிகாரத்தையும் நல்லா இடித்து போட்டுட்டு அது கூட சிறிதளவு அஞ்சனக்கல், இந்த மூணையும் வந்து உள்ளுக்குள்ளே போட்டுட்டு மேலே ஷீல் மாதிரி செய்து நல்லா மூடிட்டு இதையே வந்து ஒரு ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில், நல்லா பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி அதற்குள்ளே வந்து நீங்கள் இதை வச்சு இதை வந்து முறையாக குழி தைலம் இறக்கணும். குழி தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்துட்டு நான் ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா. அந்த மாதிரி வந்து குழி தைலம் இறக்கிட்டு நீங்கள் அதுக்கு மேலே வரட்டையெல்லாம் வச்சு அதை வந்து முறையாக குழி தைலம் இறக்கி எடுத்துக்கிட்டு இதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தூசு இதெல்லாத்தையும் பூரத்தையும் போக்கிட்டு இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கற்பூர தைலம். கற்பூர தைலம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கற்பூர தைலம் அதையும் வந்து சேர்த்துக்கிட்டு ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் அதையும் வந்து உள்ளுக்குள்ளே விற்று நல்லா சேர்த்துக்கணும், சரிங்களா. நல்லா கலந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழையில் விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த இதை வச்சிடணும், சரிங்களா. இதை வச்சுட்டு தைலத்தை வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து இதை சுற்றி முக்கோண வடிவில் இழுப்பெண்ண தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையிலெல்லாம் போட்டுடணும். படையெல்லாம் போட்டு சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரமே எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அதை வந்து சுற்றி உடச்சி போட்டு நீங்கள் முறையாக அந்த இதை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கணும், சரிங்களா. நீங்கள் அந்த தைலத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது எப்போவெல்லாம் நீங்கள் அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு உட்காடுறீங்களோ, இப்போ அந்த அன்னைக்கு மட்டும் நீங்கள் இந்த இதை வந்து எடுத்து உள்ளங்கையில் நல்லா ஊற்றி நல்லா தடவிக்கிட்டோம். சரிங்களா? உள்ளங்கையிலையுமே உள்ளங்கால்கள்லையுமே நல்லா தடவிக்கிட்டு நீங்கள் அருள்வாக்கு குறி சொல்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான வாக்கு பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவது வந்து அபரிவிதமான ஜன விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.